இப்போ உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டு ஒண்ணுமே இல்லாம ஒரு நிலைமையில நிப்போம்ல, அந்த டயத்துல யாரும் ஆதரவு இல்லைன்னு கவலையே படாதீங்க. உங்க நிழல் கூட உங்களுக்கு துணையா இருக்காது அந்த டயத்துல. அப்ப முருகப்பெருமானை நம்புங்க. முருகா முருகான்னு அவனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. 0% இருந்த உங்களை 100% நல்ல விதமா ஒரு பெரிய அளவுல முன்னேற்றி காமிக்கிறது முருகப்பெருமானுடைய தலையாய கடமை. முருகனை நம்பினவங்களை அவர் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்கள், அக்கம் பக்கத்துறவங்க, நட்பு வட்டங்கள் உங்கள்கிட்ட யார்கிட்டயுமே போய் நிக்காதீங்க. முருகன்கிட்ட போய் நில்லுங்க. 2 சொட்டு கண்ணீர் முருகப்பெருமானுக்கு முன்னாடி போய் நில்லுங்க. அவன் பார்த்துக்குவான் உங்க வாழ்க்கைய எந்த விதத்துல கொண்டு போனா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால உங்க வாழ்க்கையை நல்ல விதமா கொண்டு போய் மிகப்பெரிய அளவுல உங்களை முன்னேற்றம் அடைய செஞ்சிருவாரு முருகப்பெருமான். அதனால எதுவுமே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. எனக்கு முருகன் இருக்காருன்னு சொல்லி நம்பிக்கையோட இருங்க. எல்லாம் அவர் பாத்துக்குவார். நீங்க எப்போதுமே நல்லா இருப்பீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.